METRO TN NEWS channel நேயர்களுக்கு வணக்கம். திமுக கோட்டையில் ஓட்டை போடும் விஜய், டெல்லிக்கு அடித்த அதிர்ஷ்ட ஜாக்பாட், கொண்டாட்டத்தில் NDA. Thanjavur மாவட்டம் கும்பகோணத்தில் அமமுக பொதுச் செயலாளர் TTV Dinakaran நேற்று அளித்த பேட்டி தமிழக அரசியல் வட்டாரத்தில் புதிய விவாதத்தை தொடங்கி வைத்துள்ளது. குறிப்பாக நடிகர் விஜயின் அரசியல் வருகை யாருக்கு சாதகமாக அமையும் என்ற அவரது கணிப்பு தேர்தலை நோக்கிச் செல்லும் அரசியலில் கவனிக்கத்தக்கதாக பார்க்கப்படுகிறது. விஜயின் அரசியல் நுழைவு குறித்து தற்போது தமிழக அரசியலில் இரண்டு விதமான பார்வைகள் நிலவி வருகின்றன. ஒன்று, விஜயின் வருகை திமுகவின் வாக்கு வங்கியை நேரடியாக பாதிக்கும் என்ற கருத்து. மற்றொன்று, அவரது அரசியல் செயல்பாடு அதிமுகவின் வாக்குகளை அதிகம் சிதைத்து திமுகவுக்கு மறைமுக லாபமாக அமையும் என்ற பார்வை. இந்த இரண்டில் முதல் கருத்தையே தினகரன் உறுதியாக முன்வைக்கிறார். தமிழக அரசியலில் மிகுந்த எதிர்பார்ப்பையும் பரபரப்பையும் உருவாக்கியவர் தவெக தலைவர் விஜய் என்பதில் சந்தேகம் இல்லை. விஜயின் அரசியல் வருகை திமுகவின் பாரம்பரிய வாக்கு வங்கியை, குறிப்பாக இளைஞர்கள் மற்றும் நடுநிலை வாக்காளர்களை பெருமளவில் ஈர்த்து விலக்கிவிடும் என்றும், அது இறுதியில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு சாதகமாக முடியும் என்றும் தினகரன் வலியுறுத்துகிறார். கடந்த சட்டமன்ற தேர்தலில் அமமுக தனித்து போட்டியிட்டதால் வாக்குகள் சிதறி அந்த நிலை திமுகவுக்கு சாதகமாக அமைந்தது. ஆனால் இம்முறை தேசிய ஜனநாயக கூட்டணியில் பலமான கட்சிகள் ஒன்றிணைந்து களம் காணும் சூழலில் அந்த மாதிரியான வாக்கு சிதறல் திமுகவுக்கு கிடைக்காது என்பது தினகரனின் வாதமாக உள்ளது. இதனுடன் விஜய் போன்ற புதிய அரசியல் சக்தி நுழையும் போது அந்த சிதறல் ஆளும் கட்சியையே அதிகம் பாதிக்கும் என்றும் அவர் கணிக்கிறார். தமிழக ஆட்சியை ஒரே குடும்பம் தன் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருப்பதாகவும் வாரிசு அரசியலுக்கான முயற்சிகள் நடைபெறுவதாகவும் தினகரன் குற்றம் சாட்டுகிறார். இத்தகைய குற்றச்சாட்டுகள் பொதுமக்கள் மத்தியில் அதிருப்தியை உருவாக்கியுள்ள நிலையில் விஜய் அரசியல் பேசும்போது ஊழல் எதிர்ப்பு, வாரிசு அரசியல் எதிர்ப்பு போன்ற கோட்பாடுகளை முன்னிறுத்தினால் அது நேரடியாக திமுகவின் வாக்கு வங்கியை தாக்கும் என்பதே அவரது கணிப்பு. பொதுவாக தமிழகத்தில் ஒரு புதிய கட்சி உருவானால் அது பாரம்பரியமாக திராவிட கட்சிகளின் வாக்குகளை குறிவைக்கும் என்பதே அரசியல் அனுபவம். விஜயின் ரசிகர் மன்றங்களும் இளைஞர் ஆதரவும் திமுக மற்றும் அதிமுக ஆகிய இரு தரப்பிலும் பரவி இருந்தாலும் தற்போதைய ஆளும் கட்சி மீது இருக்கும் அதிருப்தி வாக்குகள் சிதறும்போது அதனால் அதிகம் பாதிக்கப்படுவது திமுகவாகத்தான் இருக்கும் என தினகரன் நம்புகிறார். இந்த சூழலில் தானாகவே தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு சாதகமான அரசியல் தருணத்தை உருவாக்கும் என்பதே அவரது லாஜிக். இதற்கு மாறாக சில அரசியல் விமர்சகர்கள் விஜயின் அரசியல் வருகை அதிமுகவின் வாக்குகளை அதிகம் பாதிக்கும் வாய்ப்பு உள்ளது என்றும் அதன் பயன் திமுகவுக்கே செல்லும் என்றும் கருத்து தெரிவித்துள்ளனர்.
ஆனால் இந்த கருத்தியலை தினகரன் முற்றிலும் நிராகரிக்கிறார். ஆளுங்கட்சியாக இருக்கும் திமுக மீதுதான் எதிர்ப்பு அதிகம் குவிந்துள்ளதாகவும், அந்த எதிர்ப்பு வாக்குகளை விஜய் தன் பக்கம் திருப்பினால் அது திமுகவின் வெற்றி வாய்ப்பை குறைக்கும் என்பதையே அவர் அடித்துச் சொல்கிறார். மேலும் திமுக கூட்டணி வலுவானது என்ற கருத்தையும் தினகரன் விமர்சிக்கிறார். கார்த்தி சிதம்பரம் MP உள்ளிட்ட தலைவர்களின் கருத்துக்களை மேற்கோள் காட்டி கூட்டணிக்குள் தொகுதி பங்கீடு, கொள்கை முரண்பாடு போன்ற பிரச்சனைகள் இன்னும் தீராத நிலையில் உள்ளதாக அவர் சுட்டிக்காட்டுகிறார். இந்த நிலையில் விஜயின் அரசியல் வருகை திமுக கூட்டணிக்கு கூடுதல் பலம் அளிப்பதை விட ஒரு தற்காப்பு நிலையை மட்டுமே உருவாக்கியுள்ளதாகவும் தினகரன் பார்வை தெரிவிக்கிறது. ஆளுங்கட்சியாக இருக்கும் திமுக மீது உருவாகியுள்ள அதிருப்தி வாக்குகளை விஜய் தன் பக்கம் திருப்பும் வாய்ப்பு உள்ளது என்பதில் சந்தேகம் இல்லை. ஆனால் அந்த வாக்குகள் முழுமையாக தேசிய ஜனநாயக கூட்டணிக்கே தானாக நகரும் என்று கருதுவது அரசியல் யதார்த்தத்தை எளிமைப்படுத்தி அணுகுவது போல் தெரிகிறது. விஜய் ஒரு தனித்த அரசியல் சக்தியாக தன்னை நிலைநிறுத்த முயற்சிக்கும் போது அவரது வாக்குகள் ஒரு கட்டத்தில் மூன்றாவது திசையில் செல்லக்கூடிய அபாயமும் உள்ளது. தெளிவான கொள்கை அடையாளம், வலுவான கள அமைப்பு, நீண்டகால அரசியல் திட்டம் ஆகியவை உருவாகாத பட்சத்தில் விஜயின் அரசியல் ஒரு பக்கம் திமுகவுக்கு முழு பாதிப்பாகவும் மறுபக்கம் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு முழு லாபமாகவும் மாறாமல் அனைத்து தரப்புகளுக்கும் குழப்பத்தை உருவாக்கும் காரணியாக மாறக்கூடும். இந்த கோணத்தில் பார்க்கும்போது தினகரனின் கணிப்பு ஒரு அரசியல் சாத்தியக்கூறு மட்டுமே, அது உறுதியான முடிவு அல்ல. மொத்தத்தில் விஜயின் அரசியல் நுழைவு தமிழக அரசியலில் புதிய சமன்பாடுகளை உருவாக்கும் என்பது உறுதி. ஆனால் அந்த சமன்பாடுகள் திமுகவுக்கு மட்டும் எதிரானதாகவும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு மட்டும் சாதகமாகவும் அமையும் என்று இப்போதே முடிவு கட்டுவது அவசரமானதாக இருக்கலாம். தேர்தல் நெருங்கும் போது விஜய் எடுக்கும் அரசியல் நிலைப்பாடு, அவர் பேசும் மொழி, கட்டமைக்கும் கூட்டணிகள் ஆகியவை இந்த கணிப்புகளின் உண்மையான வலியை நிர்ணயிக்கும். தேர்தல் நெருங்கும் போது விஜய் எடுக்கும் அரசியல் நிலைப்பாடு, அவர் பேசும் மொழி, கட்டமைக்கும் கூட்டணிகள் ஆகியவை இந்த கணிப்புகளின் உண்மையான வலிமையை நிர்ணயிக்கும். அதுவரை விஜயின் வருகை ஒரு கேம் சேஞ்சராக மாறுமா அல்லது வாக்குகளை உடைக்கும் புதிய காரணியாக இருப்பாரா என்பது போக போகத்தான் தெரியும். பொறுத்திருந்து பார்ப்போம்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள METRO TN NEWS சேனலை ஃபாலோ பண்ணுங்க.